மேகதாதுவில் அணைகட்டஅனுமதி, காவிரி டெல்டா பாலைவனமாக மாறும். உச்ச நீதிமன்ற தீர்ப்புக்கு தவாக தலைவர் தி.வேல்முருகன் கண்டனம். இது குறித்த முழு விவரங்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேகதாதுவில் புதிய அணை கட்ட கர்நாடக அரசுக்கு உச்சநீதிமன்றம் அனுமதி அளித்திருப்பதற்கு கண்டனம் தெரிவித்து தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான தி.வேல்முருகன் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் தமிழ்நாடு அரசு சட்ட ரீதியான நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்ளாவிட்டால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் ஒன்று திரட்டி தமிழக வாழ்வுரிமை கட்சி மாபெரும் போராட்டத்தை முன்னெடுக்கும் என்றும், காவிரி ஆற்றின் குறுக்கே மேகதாதுவில் 67.16 TMC கொள்ளளவில் மிகப்பெரிய புதிய அணை கட்டுவதற்கான திட்டத்தை செயல்படுத்துவதில் முனைப்பு காட்டி வருகிறது. இந்த திட்டம் உச்சநீதிமன்றத்தின் காவிரி தீர்ப்பிற்கு எதிரானது என்றும், மேகதாதுவில் அணை கட்டும் திட்டத்திற்கு தடை விதிக்க கோரியும் அதிமுக அரசு கடந்த 2018ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்திருந்தது. இந்த வழக்கை விசாரிக்காமல் உச்சநீதிமன்றம் கிடப்பில் போட்டது. ஆனால் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி PR Gavai தலைமையிலான நீதிபதிகள் வினோத் சந்திரன் மற்றும் NV Anjaria ஆகியோர் கொண்ட அமர்வு மேகதாதுவில் 67.16 TMC கொள்ளளவு அணை கட்டுவதற்கான விரிவான திட்ட அறிக்கையை அளிக்கவும் அதை இந்திய அரசின் நீர்வளத்துறை அனுமதிக்கு அனுப்பவும் தடையில்லை என்று கூறி தமிழ்நாடு அரசு 2018 தொடுத்த வழக்கை தள்ளுபடி செய்துள்ளது. அதாவது கர்நாடக அரசு மேகதாதுவில் புதிய அணை கட்டுவதற்கு திட்ட மதிப்பீடு அறிக்கையை தயாரிப்பதற்கு தடை விதிக்காமல் இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு தங்களுடைய நிலைப்பாட்டை காவிரி மேலாண்மை வாரியம், காவிரி நீர் ஒழுங்காற்று குழு, ஒன்றிய நீர்வளத்துறை அமைச்சகம் ஆகியவற்றின் முறையிட்டு தீர்வு காணலாம் என அறிவுறுத்தியிருக்கிறது. முக்கியமாக இந்திய நீர்வளத்துறையும் காவிரி மேலாண்மை ஆணையமும் ஏற்கனவே கர்நாடக அரசின் மேகதாது அணைக்கான விரிவான அறிக்கையை ஏற்றுக்கொண்டுள்ளது. முக்கியமாக வனப்பகுதிகளில் மேகதாது அணையை கட்டுவதற்கான தளம் அமைத்தல் போன்ற அடிப்படை பணிகளுக்காக மட்டுமே இதுவரை 1000 கோடி ரூபாய் செலவிட்டுள்ளதாக கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா பகிரங்கமாக தெரிவித்துள்ள நிலையில் தமிழ்நாடு அரசும் நீர்வளத்துறையும் தற்போதாவது உரிய சட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் காவிரி நதிநீர் விவகாரத்தில் நிரந்தர தீர்வை உருவாக்குவதற்கான நடுவர் மன்றம் அமைக்கப்பட வேண்டும். அந்த நடுவர் மன்றம் முதலில் இடைக்கால தீர்ப்பையும் பிறகு இறுதி தீர்ப்பையும் வழங்கியது. இதன் தொடர்ச்சியாக 2017ஆம் ஆண்டு உச்சநீதிமன்றமும் இறுதி தீர்ப்பை வழங்கியது. இந்த தீர்ப்புகளில் காவிரி நதிநீரின் பயன்படுத்தக்கூடிய கர்நாடகம், தமிழ்நாடு, கேரளம், பாண்டிச்சேரி உள்ளிட்ட 4 மாநிலங்களின் ஒப்புதலை பெறாமல் எந்த ஒரு மாநிலமும் காவிரியின் குறுக்கே புதிய அணைக்கட்டுகளையோ புதிய நீர்த்தேக்கங்களையோ கட்டக்கூடாது என்று தெளிவாக இறுதி தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் கர்நாடக அரசு மேகதாது அணை திட்ட அறிக்கைக்கு உச்சநீதிமன்றத்தில் ஒப்புதல் கோரியிருந்த நிலையில் கர்நாடக அரசின் திட்ட அறிக்கை அளிக்க அனுமதி வழங்கியிருப்பதும் தமிழ்நாடு அரசின் வழக்கை தள்ளுபடி செய்திருப்பதும் 2017இல் உச்சநீதிமன்றம் அளித்த தீர்ப்பிற்கு எதிரானது. உச்சநீதிமன்ற இறுதி தீர்ப்பின்படி காவிரியில் வழங்க வேண்டிய தண்ணீரை கூட முறையாக தமிழ்நாட்டிற்கு கடந்த காலத்தில் வழங்கியதில்லை. காவிரி மேலாண்மை ஆணையத்திலும் உச்சநீதிமன்றத்திலும் ஒவ்வொரு முறையும் முறையிட்டுதான் தண்ணீரை பெற வேண்டிய நிலை தமிழ்நாடு உள்ளது. பருவமழை காலங்களில் கடந்த சில ஆண்டுகளாக பெருமழை பெய்தும் கர்நாடகத்தால் தேக்க முடியாத மிகை வெள்ள மேட்டூர் அணையை திருப்பி வருகிறது. விதிமுறைப்படி ஒரு தடவை கூட கர்நாடகம் தமிழ்நாட்டிற்கு நீர் திறக்கவில்லை. காவிரி மேலாண்மை ஆணையமும் அதை தட்டி கேட்பதில்லை. இச்சூழலில் மேகதாதுவில் புதிய அணை கட்டினால் தமிழ்நாட்டின் பாசன உரிமை முற்றிலும் பறிக்கப்படும். காவிரி டெல்டா பாலைவனமாக மாறும். ஒட்டுமொத்த தமிழர்களும் பட்டினியாலும் பஞ்சத்தாலும் மடியக்கூடிய நிலை உருவாகும். இதனையெல்லாம் உச்சநீதிமன்றம் கருத்தில் கொள்ளாமல் மேகதாதுவில் அணை கட்டுவதற்கான அனுமதியை உச்சநீதிமன்றம் வழங்கியிருப்பது தமிழ்நாடு இந்தியாவில்தான் இருக்கிறதா, தமிழர்கள் அனாதைகளா, தமிழர்களின் இந்திய நாட்டு குடிமக்கள் இல்லையா என்ற கேள்விகளை எழுப்புகிறது. எனவே மேகதாது அணை விவகாரத்தில் தமிழ்நாடு அரசு இனிமேலும் அலட்சியம் காட்டாமல் உச்சநீதிமன்றத்தின் சட்ட ரீதியிலான நடவடிக்கைகளை துரிதப்படுத்த வேண்டும். இல்லையென்றால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களையும் ஒன்று திரட்டி தமிழக வாழ்வுரிமை கட்சி மாபெரும் போராட்டத்தை முன்னெடுக்கும் என்பதை சுட்டிக்காட்டுகிறேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.